இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டவர் ச. அகத்தியலிங்கம். கேள்வி எண் இரண்டு. ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என்று முதன்முதலில் குறிப்பிட்டவர் வில்லியம் ஜோன்ஸ். மூன்று. திராவிடம் என்னும் சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் குமரிலபட்டர். நான்கு. திராவிட மொழிகள் ஆரிய மொழி குடும்பத்தில் இருந்து வேறுபட்டவை என குறிப்பிட்டவர் கால்டுவெல். ஐந்து. தென் திராவிட மொழிகள் தமிழ், கன்னடம், மலையாளம். கேள்வி எண் ஆறு. நடு திராவிட மொழி தெலுங்கு. ஏழு. வட திராவிட மொழி பிராகுயி. எட்டு. திராவிட மொழிகள் மொத்தம் இருபத்தி எட்டு. ஒன்பது. தொன்மையும் இலக்கண இலக்கிய வளமும் உடைய மொழி தமிழ் மொழி. பத்து. திராவிட மொழிகளில் பிற மொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும் மொழி தமிழ் மொழி. பதினொன்று. திராவிட மொழிகள் சிலவற்றின் தாய்மொழியாக கருதப்படுவது தமிழ் மொழி. பனிரெண்டு. ஒரே பொருளைக் குறிக்க பல சொற்கள் அமைந்த சொல் வளமும் சொல்லாட்சியும் நிரம்பப் பெற்ற மொழி தமிழ். பதிமூன்று. இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுக்களில் அமைந்துள்ள பெரும்பாலான மொழி தமிழ் மொழி. பதினான்கு. தமிழின் பல அடிச் சொற்களின் ஒலியன்கள் எந்த விதிப்படி பிற திராவிட மொழிகளில் வடிவம் மாறி இருக்கின்றன? ஒலி இடம்பெயர்தல். பதினைந்து. திராவிட மொழிக் குடும்பத்தின் தொன்மையான மூத்த மொழியாக திகழ்பவை தமிழ் மொழி. பதினாறு. பிற திராவிட மொழிகளை விட ஒப்பியல் ஆய்வுக்கு பெருந்துணையாக அமைவது தமிழ் மொழி. பதினேழு. மூல திராவிட மொழியின் பண்புகள் பலவற்றையும் பேணி பாதுகாத்து தனித்தன்மை மாறுபடாமல் காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் பண்பு கொண்ட மொழி தமிழ் மொழி. பதினெட்டு. ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று குறிப்பிடுபவர் ஈரோடு தமிழன்பன். பத்தொன்பது. ஐக்கூ, சென்ட்ரியூ, லிமரைக்கூ என புதுப்புது வடிவங்களில் கவிதை நூல்களை தந்துள்ளவர் ஈரோடு தமிழன்பன். இருபது. வணக்கம் வள்ளுவ எனும் கவிதை நூலுக்கு இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் ஈரோடு தமிழன்பன்.